ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிரில் murukku செய்ய போகிறோம். இது ஹெல்த்தியான murukku. இது வரைக்கும் இது போல் murukku செஞ்சுருப்பீங்களான்னு தெரியாது. இந்த ஒரு தடவை நீங்கள் இந்த பச்சை பயிரில் murukku செஞ்சு பாருங்கள், அசந்து போவீங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். நம்ம சேனல் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் வந்து பச்சை பயிறு போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன். இது ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாது, ஓரளவுக்கு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்துட்டிங்கன்னா போதும். ஏன்னா ரொம்ப வறுத்திங்கனாலும் தீஞ்ச வாசனை அடிக்கும். வறுக்காமல் செஞ்சாலும் பச்சை வாசனை, அந்த பச்சை பயிறு வாசனை அதுக்கு தெரியும். அதில் வந்து சாப்பிட பிடிக்காது. இந்த பக்குவத்தில் நீங்கள் வறுத்து அது வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் வந்து ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறமே வேக வைக்கணும். அப்படியே வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக உடச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு எந்த கப்பில் எடுத்தாலும் சரி, எந்த பாத்திரத்தில் எடுத்தாலும் சரி, அதுக்கு மூணு கப்பு தண்ணி விடுங்க. விட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து மறுபடியும் நாம் இதை அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா வேக வச்சு எடுக்கும்போது இந்த வறுக்கிறதுனாலையும் வேக வைக்கிறதுனாலையும் இந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. இது பச்சை பயிரில் செஞ்ச முறுக்கான்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி முறுக்கில் செய்கிறத விட இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியான ஒரு பொருளோடு சேர்ந்து செய்யும்போது அந்த பட்டர் முறுக்குன்னு தோ சொல்லுவாங்க, அதே தோற்று போகும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்ட்டு இந்த murukku. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக மை மாதிரி ஆகிடும். ஏன்னா நல்லா வேக வச்சது. அதனால் வந்து நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா ம மாவு போல் ஆகிடும். இட்லி மாவு, தோசை பதம் மாவு மாதிரி இருக்கும். வெண்ணெய் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ரெண்டு முறை நான் அரைச்சி எடுத்தேன். அது அப்படியே போட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு க கிளாஸ் நான் வந்து பச்சை பயிறு எடுத்து வேக வச்சதுனால இப்போ வந்து ஒரு மூணு கிளாஸ் வந்து பச்சரிசி மாவு நல்லா சலித்து எடுத்து வச்சுக்கோங்க. மூணு கிளாஸ் நான் போட்டிருக்கிறேன். அது ஒரு கிளாஸ் போட்டது வந்து வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு கிளாஸ் போடுறது மட்டும்தான் தெரியும். இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எள், வெள்ளை எள், ஒரு ஸ்பூன் வந்து கருப்பு எள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு தண்ணி வந்து தெளித்து தெளித்து தான் நாம் வந்து பிசையணும். ஏன்னா பச்சை பயிறு கொஞ்சம் வேக வச்சு அரைச்சதுனால அதுலேயே தண்ணி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு லேசாக தெளித்து தெளித்து நம்ம முழு murukku பிழியிற அளவுக்கு பக்குவத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா கொஞ்சம் பிசைஞ்ச வாட்டி ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் வந்து நம்ம பக்கத்து அடுப்பில் நம்ம சூடு பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து தண்ணி தெளித்து தெளித்து பக்குவத்துக்கு நல்லா, ஏன்னா தண்ணி நிறையா போயிடுச்சுன்னா மறுபடியும் அரிசி மாவு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து murukku தன்மையாக மாறிடும். ஒன்றுக்கு மூணு கப்பு தான் கரெக்டானது. இப்போ அந்த எண்ணெய் காய்ச்சினதை நம்ம இது மேலே ஊற்றிடலாம். உடனே கை வச்சு கிளறாதீங்க, அது வந்து சூடாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு சுற்றிலும் எடுத்து விட்டு கொஞ்சம் சூடாறுனதும் மறுபடியும் நல்லா எல்லா மாவுக்கும் படுற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு கடாயில் அது வந்து ஆயில் ஊற்றி கொதிக்கட்டும். murukku பொரியறதுக்கு நாம் ஒரு கடாயில் ஆயில் விட்டு நல்லா காஞ்சதும் நாம் murukku போட்டு எடுத்துக்கலாம். இப்போ murukku அச்சு பார்த்திங்கன்னா நான் வந்து முள் murukku வந்து எடுக்கலை, சாதா வந்து இருக்கிற டிசைன் தான் எடுத்திருக்கேன். முள் முறுக்கும் பார்த்திங்கன்னா அந்த முள் மாதிரி இருக்கிறதுனால அது கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி வாயில் குத்துற மாதிரி இருக்கும். அதே இந்த மாதிரி டிசைனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ முறுக்கச்சில் ரெண்டு பக்கமும் நல்லா ஆயில் தடவிக்குங்க. ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி மாவு போட்டு நல்லா ஒரு தட்டுலேயோ ஒரு கரண்டிலேயோ பின்பக்கம் வச்சு நம்ம அழுத்திட்டு போடும்போது நம்ம டைரெக்டாக வந்து எண்ணெய் சட்டியிலேயே விடுறது தான் கரெக்டு. இப்போ மாவு பாருங்கள், பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி தட்டத்தில் புழிஞ்சு வச்சுட்டு கையில் கூட நம்ம இப்படி கமுத்தி போட்டுக்கலாம். murukku பிழியிறதே பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக சுற்றினா மட்டும்தான் நமக்கு வந்து இந்த டிசைன் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து தாறுமாறாக தான் போகும். எப்படி நம்ம நொறுக்கி தான் சாப்பிட போகிறோம், அப்படியே சாப்பிட போகிறதில்ல. இருந்தாலும் அந்த ரவுண்டு ஷேப் வந்தாக்கா அது ஒரு அழகு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு பீஸ் போட்டு பாருங்கள். நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிருக்கணும். இப்போ கரண்டிலையோ தட்டில் புழிஞ்சு வச்சதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து போடும்போது என்ன ஆகுன்னா, இப்போ மறுபடியும் நம்ம கரண்டியில் வந்து புளியும் போது அந்த எண்ணெய் பட்டிருக்கும், அந்த கரண்டியில் சூடாக இருக்கும். அப்புறம் அதில் வந்து நம்ம murukku பிழிஞ்சு போடும்போது murukku வந்து விழாது, கரண்டிலே ஒட்டிக்கும். அதனால தான் நம்ம வந்து டைரெக்டாக எண்ணெயிலே புழிஞ்சு விடுறது தான் பரவாயில்ல. இப்போ இந்த அளவுக்கு வந்து கலர் பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. நம்ம போட்டதுமே பிழிஞ்சதுமே எண்ணெய் குபு குபுன்னு கொதிக்கும், நுரையா வரும். இப்போ பாருங்கள், அந்த கரண்டி சூடாக இருக்கும்போது நம்ம புழிஞ்சி போடுறதுனால அது வந்து விழாது, கரண்டிலே பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் டைரெக்டாக புழிஞ்சு விடுறது தான் பரவாயில்ல. அதுதான் ஈஸியான மெத்தேடும் கூட. இப்போ இந்த ப நுர அடங்கினதுமே வெந்துடும். ஏன்னா இது பச்சை பயிறு பச்சை கலர்லேயே இருக்கறனால எந்த கலரில் வெந்துச்சுன்னே தெரியாது. அந்த நுரை நல்லா அடங்கிடும். இப்போ பாருங்கள், நான் புழிஞ்சு விட்றேன், எப்படி நுரை நிறையா வருது. இப்போ புழிஞ்சு விடும்போது அதே கொஞ்சம் நேரத்தில் வந்து அடங்கிடும், அந்த நுரையெல்லாம் அடங்கிடும். அப்போ வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வந்து நாம் புழிஞ்சு விட புழிஞ்சு விட அப்படி மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகுது. அந்த அளவுக்கு இந்த வந்து பச்சை பயிரில் வந்து சேர்றதுனால ரொம்ப murukku சாப்பிட்டு அந்த murukku புழிஞ்சிட்டு நாம் உடனே வந்து கிளறினா நல்லா தூள் தூளாக போயிடுது. அதனால் வந்து கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்லா வந்து முழுசாக கிடைக்கிது. இல்லைன்னா வந்து பொடி பொடியாக இருக்குது. எப்படி நம்ம நொறுக்கி தான் சாப்பிட போகிறோம். இருந்தாலும் இந்த இப்போ பாருங்கள், அது எவ்வளோ சத்தம் வருதுன்ட்டு. அந்த அளவுக்கு murukku கிறிஸ்பியாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ வந்து மொறு மொறுன்னு இருக்குன்னு. போட்ட உடனே இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா இன்னும் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னா சூடாக இருக்கும்போது கிறிஸ்பு தன்மை த கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இருக்கிற மாவையெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு பச்சை பயிருக்கும் மூணு கப்பு அரிசி மாவுக்கும் எவ்வளோ murukku வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்கூலுக்கு விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு murukku செஞ்சு கொடுங்க. பச்சை பயிறு இந்த மாதிரிலாம் ஹெல்த்தியான பயிர்கள்லாம் சாப்பிட முடியாத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி snacks ஆக செஞ்சு கொடுத்தீங்கன்னா
பாருங்க, முறுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தொட்டாலே உடையுது, தூள் தூளாக போகுது. அந்த அளவுக்கு murukku வந்து பட்டர் முறுக்குன்னு சொல்லுவோம். இந்த கடைங்களெல்லாம் பட்டர் பட்டர் முறுக்குன்னு வாங்குவோம். அப்படி தொட்டாலே அப்படி மொறு மொறுன்னு இதாகும். அதில் எவ்வளோ ஹெல்த்தியாக சொல்கிறாங்கன்னு தெரியாது. இப்போ நம்ம வீட்டில் எந்த ஒரு பெசர் வீட்டு கலரும் இல்லாமல், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் பச்சை பயிறு போட்டு குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான இந்த murukku சுட்டு கொடுங்க. பாருங்கள் பாருங்கள், அப்படி போட்ட உடனே அப்படி தூள் தூளாக போகுது, அப்படி நொறுங்குது. இது போல் நீங்கள் murukku செஞ்சு குழந்தைங்க கொடுத்து பாருங்கள். ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு எவ்வளோ murukku வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் அரிசி மாவு போடலாம், அதுக்கு மேலே போடக்கூடாது. ரொம்ப ஹெல்த்தியான இந்த murukku நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே நொறுங்குது, சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. பச்சை பயிறு வாசனையே வராது, அவ்வளோ ஹெல்த்தியானது. நம்ம வறுத்துட்டு அரைச்சதுனால இந்த murukku வந்து ரொம்ப வாசனை இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது. இது பச்சை பயிரில் செஞ்ச murukku அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.